அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ட்ரம்பை அதிபர் பதவியில் நீக்கிவிட்டு ஜேடி வான்ஸை நியமிக்க வேண்டும், எலன் மஸ்க் கருத்தால் அமெரிக்காவில் பரபரப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எலன் மஸ்க் இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. டெஸ்லாவின் தலைமை நிர்வாக அதிகாரி எலன் மஸ்க் ட்ரம்பை பதவி நீக்கம் செய்துவிட்டு துணைத் தலைவர் ஜேடி வான்ஸை அமெரிக்க அதிபராக நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் எலன் மஸ்குக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் கருத்து மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து டொனால்ட் ட்ரம்பை பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து அவரை நீக்க வேண்டும் எனவும் துணை அதிபரை ஓவல் அலுவலகத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றும் கூறி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்க் பதிவிட்டுள்ளார். ஆனால் இந்த கருத்தை அவர் சுயமாக பதிவிடவில்லை. மலேசிய எழுத்தாளர் போட்ட பதிவுக்கு ஆம் என்று பதிலளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதிபர் வெர்சஸ் எலான், யார் வெற்றி பெறுகின்றார்கள்? என் பணம் எலானின் மீதுதான். ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அவருக்கு பதிலாக ஜேடி வான்ஸ் நியமிக்கப்பட வேண்டும் என்று மலேசியாவை சேர்ந்த வலதுசாரி எழுத்தாளர் என் மைல் சியோங் வியாழக்கிழமை ஒரு எக்ஸ் பதிவில் கூறியிருந்தார். ஆம் என்று சுமார் இருபது நிமிடங்களுக்கு பின்னர் சியோங்கின் பதிவிற்கு எலான் மஸ்க் பதிலளித்திருந்தார். அது மட்டுமல்ல, தான் பிரச்சாரம் செய்யாதுவிட்டால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தேர்தலில் தோல்வியடைந்திருப்பார் என எலான் மஸ்க் தெரிவித்திருந்தமையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபருக்கும் எலான் மஸ்குக்கும் இருந்த நல்லுறவு வரி விதிப்பு மற்றும் செலவீனங்கள் பிற காரணங்கள் தொடர்பாக மிகப்பெரிய அளவில் உடைந்து போனது. இதையடுத்தே பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்கள் வரை எலான் மஸ்கால் நேற்றைய தினம் அமெரிக்க அதிபருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுக்கள் அடுத்தடுத்து முன்வைக்கப்பட்டது. நாசா விண்வெளி நிறுவனத்தை வழிநடத்த ஒரு தொழில்நுட்ப நிபுணரின் ஆதரவை பெற்ற வேட்பாளருக்கான எனது ஆதரவை வாபஸ் பெற்றது உட்பட தான் எடுத்த சில முடிவுகளுக்கு எலான் மஸ்க் ஏன் வருத்தப்பட்டார் என்பதை தன்னால் புரிந்து கொள்ள முடிந்தது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். பங்களாதேஷில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரலில் பொதுத் தேர்தல் நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. பங்களாதேசத்தில் பிரதமராக பதவி வகித்தவர் ஷேக் ஹசீனா. இவருடைய தலைமையிலான அவாமி லீக் கட்சியின் ஆட்சி நடந்தபோது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலையில் மக்கள் போராட்டம் வெடித்தது. அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு பற்றிய விவகாரம் வன்முறையாக வெடித்ததால் பல வாரங்களாக இந்த வன்முறை போராட்டம் நீடித்தது. இதில் அஞ்சூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்தது.
அவர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்தது. இதனால் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தற்போது தஞ்சமடைந்துள்ளார். இதன் பின்னர் பங்களாதேஷ் நாட்டின் இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் பதவியேற்றார். ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் என்று அவரும் கூறியிருந்தார். பங்களாதேஷில் நிலையான அரசு இல்லாத சூழ்நிலையில் அந்நாட்டுக்கான பொதுத் தேர்தல் பற்றிய அறிவிப்பு தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரலில் பொதுத் தேர்தல் நடைபெறும் என அந்நாட்டின் இடைக்கால அரசு இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அந்நாட்டின் ஜனாதிபதி முகமது யூனுஸ் நேற்றைய தினம் தொலைக்காட்சி வழியே நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, நாட்டு மக்களுக்கு நான் ஒன்றை அறிவிக்கின்றேன். தேசிய அளவிலான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் முதல் பாதியில் நடைபெறும். இந்த அறிவிப்பின் அடிப்படையில் தேர்தலுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் விரிவாக உங்களுக்கு வழங்கும் என்றும் பேசியுள்ளார். நடுவானில் விமானம் குலுங்கியதால் அவசர தரையிறக்கம், நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் உயிர் தப்பியதாக தெரிவிப்பு. ஜெர்மனி தலைநகர் பெர்லினில் இருந்து ரியானோர் என்ற விமானம் புறப்பட்டது. இத்தாலியின் மிலன் நகருக்கு சென்ற அந்த விமானத்தில் ஆறு பணியாளர்கள் உட்பட நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் பயணித்தார்கள். நடுவானில் விமானம் சென்றபோது பயங்கரமாக புயல் காற்று வீசியது. அப்போது விமானம் பயங்கரமாக குலுங்கியதால் பயணிகள் இருக்கை மீது மோதினர். இதனால் பீதியடைந்த பயணிகள் கத்தி கூச்சலிட்டார்கள். இதனடுத்து விமானி உடனடியாக கட்டுப்பாட்டறையை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது விமானத்தை உடனடியாக தரையிறக்க விமானிக்கு அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி பவேரியாவின் மெமிங்கன் விமான நிலையம் அருகே விமானம் வட்டமிட்டது. பின்னர் விமானியின் சாமர்த்தியத்தால் பத்திரமாக அது தரையிறங்கியது. இதனால் நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் உயிர் தப்பினார்கள். இந்த சம்பவத்தில் பணியாளர் உட்பட ஒன்பது பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. அங்கு தயாராக இருந்த மீட்புக் குழுவினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனடுத்து பவேரியா விமான நிலையத்திலிருந்து விமானம் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. எனவே பயணிகளுக்கு மாற்றேற்பாடு செய்யப்பட்டு தாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கனடா அரசு புதிய குடியுரிமை மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். குறித்த மசோதா நேற்றைய தினம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மசோதா வெளிநாட்டில் பிறந்த கனேடியர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் குடியுரிமை வழங்க முடியாதது போன்ற தடைகளை நீக்குவதை குறிக்கோளாக கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைமுறைக்கு வந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லிமிட் காரணமாக வெளிநாட்டில் பிறந்த கனேடியர்களின் பிள்ளைகளும் வெளிநாட்டில் பிறந்தால் அவர்களுக்கு தானாக குடியுரிமை கிடைக்காது. இந்நிலையில் தற்போது குறித்த வரம்பு இனி நீக்கப்பட உள்ளதாக இந்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த கால சட்டங்களால் குடியுரிமை இழந்தவர்களும் புதிய வாய்ப்பை அளித்துள்ளதாக கனடா அரசு தெரிவித்துள்ளது. அத்தோடு எதிர்காலத்தில் வெளிநாட்டில் பிறக்கும் பிள்ளைகளுக்கு குடியுரிமை கிடைக்க பெற்றோரில் ஒருவருக்காவது கனடாவுடன் முக்கியமான தொடர்பில் இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் ஒன்டாரியோ நீதிமன்றம் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லிமிட் அரசியலமைப்புக்கு முரணாக இருப்பதாக தீர்மானித்தது. இதனையடுத்து தற்போது அரசு இந்த மசோதாவை உடனடியாக அமல்படுத்தும் வகையில் கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக கனடாவில் குடியுரிமை பெற காத்திருக்கும் பலருக்கு குடியுரிமை ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் கசிந்துள்ளதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட சன நெரிசலில் பத்து பேர் உயிரிழப்பு. ஆர்சிபி வெற்றி பேரணியில் கொடூர சம்பவத்திற்கு பெங்களூர் அணியின் முக்கிய அதிகாரி கைது. ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட சன நெரிசல் தொடர்பில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த அணியின் முக்கிய சந்தைப்படுத்தல் மற்றும் வருமானத்துறை தலைவரையே காவல்துறை நேற்றைய தினம் கைது செய்துள்ளது. சின்னசாமி மைதானம் அருகே ஏற்பட்ட சன நெரிசல் தொடர்பாக ஏற்கனவே பெங்களூரு காவல்துறையினரால் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சின்னசாமி மைதானத்துக்கு வெளியே லட்சக்கணக்கான ரசிகர்கள் பிரமாண்டமான கொண்டாட்டத்துக்காக கூடியிருந்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டார்கள். பலர் படுகாயங்களுக்குள்ளானார்கள். ஆர்சிபி வெற்றி பேரணி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பதினொரு பேர் உயிரிழந்தமை இந்தியா கடந்து சர்வதேச அளவிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் சின்னசாமி மைதானத்தில் இடம்பெற்றது. ஐபிஎல் வரலாற்றில் முதல் முறையாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு கோப்பை வென்ற நிலையில் வெற்றியை கொண்டாடுவதற்காக பேரணிக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்நிலையில் அதிக நெரிசல் ஏற்பட்டிருப்பதால் பேரணி நடைபெறும் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இருப்பினும் வெற்றி கொண்டாட்ட கூட்டத்தில் கலந்து கொண்ட இருபது பேருக்கும் அதிகமானோர் இதில் படுகாயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. வெற்றியை கொண்டாடுவதற்கு ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி சோகத்தில் முடிந்திருப்பது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதுடன் மக்களிடையேயும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில்தான் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியின் சந்தைப்படுத்தல் வருமானத்துறை முகாமை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து நேற்று அதிகாலை சிங்கப்பூர் நோக்கி பயணமான ஜுவல் த்ரீ ஜீரோ சிக்ஸ் என்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டது. நூற்றி ஒரு பேருடன் பயணித்த குறித்த விமானம் இந்தோனேசியாவின் மேடன் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட போதும் அந்நாட்டு அதிகாரிகள் பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏ த்ரீ டூ ஜீரோ விமானம் சிங்கப்பூர் செல்லும் வழியில் தொழில்நுட்ப கோளாறுக்குள்ளானது. விமானத்தை பழுது பார்க்க மேடன் விமான நிலையத்தில் உள்ள விமான பொறியியலாளர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அதனை ஏற்க மறுத்துவிட்டார்கள். பழுது பார்க்க நீண்ட நேரம் எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். அதேவேளை விமானத்தில் இருந்த பயணிகளை விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல்களுக்கு அனுப்ப மேடன் விமான நிலைய குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை அதிகாரிகளும் அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள். அத்துடன் பயணிகளை மேடன் விமான நிலையத்தில் உள்ள வேறு விமானத்திற்கு மாற்றவும் சிங்கப்பூருக்கு அழைத்துச் செல்லவும் கூட விமான நிலைய அதிகாரிகள் மறுத்துவிட்டார்கள். இதனையடுத்து இலங்கை அரசாங்கம், இலங்கை விமான நிறுவனம் மற்றும் இந்தோனேசியா அரசு ஆகியவை ராயதந்திர பேச்சுவார்த்தைகளை நடத்தி பயணிகளை மேடன் விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள ஹோட்டல்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்தார்கள்.
தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்ட விமானத்தை சரி செய்ய தேவையான உதிரிப்பாகங்கள் மற்றும் விமான பொறியியலாளர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு நேற்றைய தினம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வேடன் விமான நிலையத்திற்கு மற்றொரு ஸ்ரீலங்கன் விமானம் சென்றுள்ளது. இந்த புதிய விமானம் மேடன் விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள கோட்டல்களில் தற்போது தங்கியுள்ள பயணிகளையும் சிங்கப்பூருக்கு அழைத்துச் செல்லும் என ஸ்ரீலங்கன் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக ஹமாஸ் போராளிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் பத்து இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. காயமடைந்தவர்களை இஸ்ரேல் இராணுவம் இராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் கான்ஜூனிஸில் இருந்து மத்திய இஸ்ரேலின் மருத்துவமனைகளுக்கு மாற்றியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கான்ஜூனிஸ் பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் தங்கியிருந்த கட்டடத்தை குறிவைத்து ஹமாஸ் போராளிகள் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி அந்த கட்டடத்தை முற்றாக தரைமட்டமாக்கியதாகவும் இதனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிக பெரும் உயிரிழப்பை சந்தித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. படுகாயமடைந்த பல இராணுவத்தினரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேல் இராணுவத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தனது வருடாந்திர கட்செய்தியை வெளியிட்டார். மிக பெரும் அடக்குமுறைக்கும் இன அழிப்புக்கும் உள்ளான பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அனைத்து முஸ்லிம் உலகமும் ஒன்றுபடவும் காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலைகளுக்கும் மனித நேயமற்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக நிற்கவும் அவர் அழைப்பு விடுத்தார். அயதுல்லா அல் கமேனி மேலும் இஸ்ரேலின் ஒப்பிட முடியாத காட்டுமிராண்டித்தனம் என்று விவரித்ததுடன் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் தீர்க்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் நடந்து கொண்டிருக்கும் மனிதாபிமான நெருக்கடியில் அமெரிக்காவும் இஸ்ரேலின் இனப்படுகொலையில் நிச்சயமான கூட்டாளி என்றும் முத்திரை குத்தியிருப்பதுடன் அரபுலக நாடுகள் இந்த இனப்படுகொலைக்கு எதிராக ஒன்று சேர இஸ்ரேல் அமெரிக்காவின் உண்மை முகத்தை புரிந்து கொண்டு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் எனவும் காசாவில் ஏற்பட்ட மனிதாபிமான பேரழிவை தடுக்க அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் விரைந்து செயற்பட வேண்டும் எனவும் அயதுல்லா அல் கமேனி அரபுலக நாடுகளுக்கு ஹஜ் தனது செய்தியில் அவசர அறிவிப்பை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.